ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம தைச்சி முடித்த ப்ளவுஸுக்கு அந்த கழுத்துக்கும் கைக்கும் எப்படி நம்ம ஹெம்மிங் பண்ணுறதுன்னு ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அது ஃபஸ்ட்டு நம்ம தைச்சி முடித்த ப்ளவுஸ் வச்சுருப்போம். அதுதானே நம்ம கழுத்துக்கு மட்டும் ஹெம்மிங் பண்ணாமல் அது கிராஸ் பீஸ் கொடுத்து வச்சுருப்போம், நம்ம ஜாயின் பண்ணி வச்சுருப்போம். அதை எப்படி ஹெம்மிங் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சின்ன சைஸ் நீடில் ஒன்று எடுத்துக்கிடுங்க. அந்த நூலை வந்து ஒன்று, அதாவது ஒரு த்ரெட்டில், ஒரே ஒரு த்ரெட்டு ரெண்டாக கோர்த்து ஒரே ஒரு த்ரெட்டில் மட்டும் என்ன பண்ணியிருக்கேன்னா முடிச்சு போட்டிருக்கேன். அப்போ உங்களுக்கு நீங்கள் கோர்க்கும் போது எத்தனை த்ரெட்டு வரும்? வெறும் ஒரு த்ரெட்டு மட்டும்தான் வரும். நல்லா பார்த்துடுங்க. ரெண்டாக கோர்த்துட்டு ஒரு த்ரெட்டில் மட்டும்தான் முடிச்சு போட்டிருக்கேன். ஒரு த்ரெட்டு சும்மா ஃப்ரீயாக விட்டுருக்கேன். நம்ம தைச்சி முடிச்சவரை ஒரு த்ரெட்டு வரும். அப்போது நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த எட்ஜு, அதாவது இந்த நம்மளோட லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கும், அதாவது ஹூக் சைடு இருக்கும் பாருங்கள். ஹூக் சைடும் உங்களால் வசதியாக இருக்கும். எந்த சைடு வசதியாக இருக்கோ அந்த பக்கம் வச்சுட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அந்த எட்ஜை ஒரு மடி மடிச்சுட்டு அது நல்லா ஸ்ட்ராங்காக உங்களுக்கு எவ்வளோ தையல்னாலும் போட்டுக்க, ரெண்டோ மூணோ நல்லா ஸ்ட்ராங்காக தையல் போட்டுக்கிட்டே இருங்க. மெயினாக நூல் வந்து ரொம்ப நீளமாக எடுக்கணும், ரொம்ப கட்டையாக எடுக்கக்கூடாது. அந்த நார்மலு கரெக்டாக நீங்கள் எடுக்கணும். நல்லா நீட்டாக சிக்கு பிடிக்காத அளவுக்கு நீங்கள் நூல் எடுத்துக்கிடுங்க. அப்போ கொஞ்சம் நார்மலான சைஸில் எடுங்க. இனி மேலே இல்லாட்ட மடித்து அந்த உங்களோட அந்த ஆள்காட்டி விரலை வச்சு மடிங்க. மடித்து அந்த எட்ஜில் நம்ம அதாவது மடித்து அந்த எட்ஜில் லைட்டாக குத்தி அப்படி வெளியே எடுத்துருங்க. நூல் கொஞ்சம் சிக்கிட்டு அப்புறம் எடுத்துட்டேன். லைட்டாக குத்தி வெளியெடுங்க. நீங்கள் குத்தி வெளியே எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வெளியே பார்க்கும்போது லைட்டாக ஒரு புள்ளி கணக்காக தெரியணும். பெருசாக எடுக்கக்கூடாது, லைட்டாக பாருங்கள். அந்த எட்ஜில் குத்தி அப்படியே வெளியே எடுத்துருங்க. எப்படி எடுக்க பார்த்தீங்களா? மேலோட்டமாக குத்தி அப்படியே நான் வெளியே எடுக்கிறேன். அதேமாரி இன்னொரு பக்கம் அப்படி நீங்கள் என்ன செய்யணும், எல்லா இடமும் அப்படியே தைச்சிட்டே இருக்கணும். அதே மாதிரி பாருங்கள், நல்லா அதே மாதிரி குத்தி நல்லா நறுக்குன்னு, அதாவது ஒரு பொட்டு தான் தெரியணும். எட்ஜு லைட்டாக குத்தி டப்புன்னு எடுத்துருங்க. ஒரு குத்தி ஒரு குத்து மாரி எடுக்கணும். பார்த்தீங்களா? இப்படி ஒன்று ஒன்றா எடுங்க. அதேமாரி அடுத்த பக்கம் அப்படி அதுவும் நெருக்க நெருக்கமாக போடுங்க. தள்ளி தள்ளி போடாங்க, நல்லா இருக்காது. ஹெம்மிங்கை பொறுத்த வரைக்கும் இந்த மாடலை போடும்போது நெருக்க நெருக்கமாக போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஹெம்மிங்லேயே மொத்தம் 3 டைப்ஸ் உண்டு. இது வந்து மேலேருந்து குத்தி கீழே எடுக்கிறது. சில பேர் கீழேருந்து குத்தி மேலே எடுப்பாங்க. சில பேர் என்ன செய்வாங்கன்னா த்ரெட்டை வந்து அதுக்கு மேலே வச்சு அந்த மாதிரி எடுப்பாங்க. அது ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் இருக்கும். அது வந்து உங்களுக்கு எந்த ஸ்டைல் பிடிக்குமோ அந்த ஸ்டைல். நான் இந்த ஸ்டைலில் தான் பொதுவாகவே எடுப்பேன். சில சமயம் வேறு மாதிரி எடுப்பேன். ஆனால் இது அதிக ப்ளவுஸ்னு இப்படி தான் யூஸ் பண்ணுவேன். அதே மாதிரி நீங்கள் அழகாக நீட்டாக எல்லாத்தையும் நீட்டாக தைச்சி முடிங்க. பார்த்தீங்களா?
நீங்கள் அப்படியே கிராஸ் பீஸ் கொடுத்து இப்படி கிராஸ் பீஸ் கொடுத்து ஜாயின் பண்ணி இந்தமாதிரி ஹெம்மிங் போட்டால் தான் நல்லாயிருக்கும். நான் திருப்பி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். ஒரு சுருக்கங்களே இல்லை. இப்படி சுருக்கங்கள் இல்லாமல் வரணும். சில சமயம் எல்லாருக்குமே சுருக்கங்கள் இல்லாமல் இருக்காதுன்னு சொல்ல முடியாது. அப்படி சில பேர் சுருக்கங்கள் லைட்டாக தெரிஞ்சு அப்படின்னா நீங்கள் அயன் பண்ணும்போது கழுத்து சைடெலாம் நல்லா அழகாக தேய்ச்சி அயன் பண்ணுங்க. அப்போ சுருக்கங்கள்லாம் நிமிர்ந்து நீட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அதே மாதிரி தான் நல்ல ப்ராசஸ் நான் உங்களுக்கு நிறைய மட்டும் போட்டிருக்கேன் பாருங்கள். குத்தி குத்தி எடுத்துகிட்டே இருக்கேன். சும்மா பெருசாக இருக்கிற பொடிசை குத்தி அப்படியே எடுக்க, லைட்டாக ஒரு பொடி குத்து தான், அப்படியே பொடி குத்து பாருங்கள். ஒரு நூலாச்சும் வெளியே தெரியுதா பாருங்கள். அப்படி நல்லா நச்சுன்னு அமைஞ்சிருக்கு பாருங்கள். நல்லா நீட்டாகவும் இருக்குது பார்க்க ப்ளவுஸு. இப்படி தான் இருக்கணும் மோஸ்ட்லி. அதுக்கு தான் நான் சொல்கிறேன் உங்கள்கிட்ட. அதே மாதிரி பழையபடியும் மடித்து ஃபோல்ட் பண்ணி நீட்டாக ஸ்டிச் பண்ணுங்கள். நம்ம வந்து ஒரு ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் அது ஃபுல் வாயில் ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, லைனிங் தைச்சி இந்தமாரி நீங்கள் கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணி வைக்கிறதா இருந்தாலும் சரி தான், ஹெம்மிங் போடுங்க. அதாவது மடித்து ஸ்டிச் பண்ணுறதை விடையும் அதிகமாக நீங்கள் ஹெம்மிங் போட்டிங்கன்னா ப்ளவுஸ் ரொம்ப நல்லா இருக்கும் பார்க்க. அதாவது நீங்கள் ஹெம்மிங் போட்டுட்டு நீங்கள் அந்த ப்ளவுஸை போடும்போது ரொம்ப லுக்காக காட்டும் ப்ளவுஸு. நீங்கள் இதே மடித்து தைச்சிங்க அப்படின்னா, மடித்து தைக்கிறது வந்து உங்களுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கும். நிறைய பேர் வந்து மடித்து தைச்சு தான் கேட்பாங்க. மடித்து தைச்சிங்க அப்படின்னா நல்லா இருக்காது பார்க்க, அந்த அளவுக்கு அந்த ஒரு லுக்கு தெரியாது. நீங்கள் இதே ஒரு ஹெம்மிங் கொடுத்தீங்கன்னா ரொம்ப லுக்காக ரொம்ப நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. அதாவது ஒரு ப்ளவுஸை நம்ம எவ்வளோத்துக்கு எவ்வளோ நம்ம அழகுபடுத்துகிறோமோ அவ்வளோத்து அளவு நம்ம ப்ளவுஸ் ரொம்ப அழகாக காட்டும், ரொம்ப நீட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு ஒரு கஸ்டமர் உங்களுக்கு நீங்கள் பதிவாக தரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த சின்ன சின்ன நுணுக்கங்களை மட்டும் நல்லா கவனித்து செய்யுங்க. நீங்கள் ப்ளவுஸை கூட பார்த்தீங்களா, ப்ளவுஸ் கூட ஓவர்லாக்கே இல்லை, ஆனால் நீட் ஃபினிஷிங்கில் இருக்குது. நான் இந்த எதுவுமே ஃபினிஷ் பண்ணாமல் தைச்சிருக்கேன், ஆனால் ரொம்ப நீட்டாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் தைக்கணும். இதேமாரி ஹெம்மிங்கும் போடுங்க. நான் சொல்கிற மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நீங்கள் இன்னும் சொன்ன மெத்தட்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு. ஏன்னா நீங்கள் இப்படிலாம் சொல்லணும். நான் ரொம்ப எனக்கு கமெண்ட்ஸ் இப்போ யாரும் ரொம்ப பண்ண மாட்டேங்கிங்க. கொஞ்சம் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், என் வீடியோ கொஞ்சம் லைக்கும் போடுங்க. கொஞ்சம் நான் நிறைய யூஸ்ஃபுல்லாக தான் சொல்லி தரேன். இதுக்கு மேலே நிறைய நான் சொல்லியும் தருவேன். பார்த்தீங்களா, உங்களை இப்போ எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு நான் போட்டுகிட்டே போகிறேன். உங்களுக்கு அப்படியே போட ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க. நீங்கள் தயங்காமல் என்கிட்ட கமெண்ட்ஸில் என்ன கொஸ்டினாலும் நீங்கள் கேட்கலாம். நான் கண்டிப்பாக இந்த ப்ளவுஸ் சம்மந்தமாட்டு, அதாவது எந்த சுடிதாரோ எதை பற்றினாலும் டவுட்ஸ் என்கிட்ட கேட்கலாம். டவுட்ஸ்னால் கண்டிப்பாக நான் சொல்லித் தருவேன். இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக தைச்சி முடிச்சாச்சு. ஃபுல்லாக தைச்சி முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள், அந்த எக்ஸ்ட்ரா உள்ள த்ரெட்ஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ளவுஸை பாருங்கள், எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். ஏதாவது சுருக்கம் உங்கள் கண்ணுக்கு தெரியுதா? லைட்டாக இருக்கும். ஆனால் பாருங்கள், எனக்கு இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்குது. கழுத்து எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. ப்ளவுஸு ரொம்ப அழகாகவும் இருக்குது. ப்ளவுஸ் பார்க்கறதுக்கு எவ்வளவு நீட்டாக இருக்குது பாருங்கள். இதுதான் ப்ளவுஸ்னால் இப்படி தான் இருக்கணும். ஒரு ஹெம்மிங் போட்டு முடிச்சோன்னா அந்த ப்ளவுஸோட லுக்கே லுக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்குது ப்ளவுஸு.
பொதுவாக ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிட்டீங்கன்னா இப்படி தான் இருக்கணுங்கிறது இருக்குது. இனி அடுத்து வந்து கை வந்து நம்ம ஹெம் பண்ணுறோம். கைக்கும் அதே மாதிரி மடித்து வச்சிருந்தோம் தெரியுமா, அந்த மடித்து வச்சதை அப்படியே திருப்பிட்டு ஹெம்மிங் பண்ண ஆரம்பிங்க. நீங்கள் அந்த கழுத்துக்கு எப்படி ஹெம்மிங் பண்ணீங்களோ அதே மாதிரி தான், எந்த ப்ரொசீஜரும் கிடையாது. உங்களுக்கு எப்படி தோணுதோ அதே மாதிரி ஹெம்மிங் பண்ணிக்கலாம். நீங்கள் அந்த 3 தையல் முடிச்சிருப்பீங்க தெரியுமா, அதுக்கு அப்புறம் இருந்து ஹெம்மிங் பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா நிறைய பேர் ஸ்டிச்சஸ் வந்து பிரிப்பாங்க, அதுக்காக சொல்கிறேன். இப்போ 2 தையல் பிரித்தாலும் கூட உங்களுக்கு ஹெம்மிங் கலராமல் இருக்கிறதுக்காக தான். அப்படி ஒரு நாள் நீங்கள் இப்போ ஃபஸ்ட்லேயே போட்டாலும் நீங்கள் பிரிக்க பிரிக்க நீங்கள் லைட்டாக ஜாயின் பண்ணி ஹெம்மிங் போட்டுடுங்க. நான் சொல்கிற டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தான் மேலே குத்தி குத்தி எடுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்து அப்படின்னா திரும்பி நான் தான் சொல்லியிருக்கேன், ஏதாவது டவுட் இருந்துன்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லித்தரேன். அது இல்லாமல் நம்மளோட இது வந்து நான் ஒரு ஆன்லைன்லேயும் இது இருக்கேன். அதாவது ஆன்லைனில் நம்ம கஸ்டமர் நீங்கள் ஏதாவது தைக்க ப்ளவுஸ் ஏதாவது இருந்தால் நீங்கள் தாராளமாக தரலாம். இப்போ பாருங்கள், அந்த கையும் ஹெம்மிங் போட்டு முடிச்சுட்டேன். அந்த இதையும் நான் பிரித்து எடுத்துட்டேன் பாருங்கள். பிரிச்சுட்டேன், நான் பிரித்தது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்கள் எவ்வளவு நீட்டாக இருக்குது பாருங்கள் ப்ளவுஸு. நான் திருப்பி காட்டுறேன் பாருங்கள். ஃபுல்லாக ஹெம்மிங் போட்டாச்சு, கழுத்தும் ஹெம்மிங் போட்டாச்சு, கைக்கும் ஹெம்மிங் போட்டாச்சு, அந்த த்ரெட்டையும் பிரித்து எடுத்தாச்சு. நம்ம ஒரு ஜாயிண்ட்டுக்கு தைச்சிருப்போம் நம்ம, அது எல்லாம் பிரிச்சுட்டு பாருங்கள் ப்ளவுஸு என்ன நீட்டாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது ப்ளவுஸு பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. இது போல் என் வீடியோஸை பார்க்க என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை எப்போதும் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். Thank you.